வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. பாரதி நாளைக்கு லீவு, நாளையோட எங்கள் சனியார் லீவு வரும். இன்றைக்கு ஒரு நாள் வேலையை போகணும், வேலைக்காரர் நாளைக்கு வேலையை போகணும். இன்றைய பொழுது எல்லோருக்கும் ஒரு நட்பொழுதாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு நாங்கள் எங்களுடைய விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். நாங்கள் இன்சொல்லை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம், இனியவை கூறல் பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம், வள்ளுவ பெருமானுடைய தகவல்களை. அதன்படி இன்றைக்கு துன்புறு உம் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறு உம் இன் சொலவர்க்கு. வடிவா சொல்றார், துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு என்று சொல்றார். அதாவது இனிய சொற்கள், இன் சொற்களை, இனிமையான சொற்களை பேசி எல்லோரிடத்திலும் கனிவுடன் பழகுபவருக்கு நட்பில் வறுமையே கிடையாது, வறுமை எனும் துன்பமே வராது என்று சொல்கிறார். அப்போ இன் சொல்களால் பேச வேண்டும், எல்லோரிடம் இனிமையான சொற்களை பாவித்து பேச வேண்டும், கனிவுடன் பேச வேண்டும். அப்படி கனிவுடன் இனிமையான சொற்களை பேசி மற்றவருடன் பழகுவோருக்கு நட்பில் வறுமை ஏற்படுவதில்லை, நட்பில் வறுமை எனும் துன்பம் வருவதில்லை, அவர்களுக்கு வாழ்வே இன்பமயமாகத்தான் இருக்கும் என்று வள்ளுவ பெருமான் அழகாக சொல்றார். இன் சொல்லுடன், இனிய சொல்லுடன் இனிமையாக பேசி, கனிவாக பேசி, சந்தோஷமாக துன்பம் இல்லாமல் வாழ்வோம். ரைட். இன்றைக்கு இந்த போதைப் பொருள் பற்றி ஒரு அறிவித்தல்கள் வந்திருக்குது. போதைப்பொருள் அறிவித்தல்னா, போதைப்பொருள் நேற்று முன்தினம் எங்களுடைய ஜனாதிபதி, கௌரவ ஜனாதிபதியை பல அதிகாரிகள் சந்திச்சிருக்கிறார்கள். போய்க்கிற அதிகாரிகளோட சந்திப்பு நடந்திருக்கு, ஜனாதிபதி செயலகத்தில் நடந்திருக்கு. அந்த சந்திப்பில் பல விடயங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள், பல விடயங்களை பேசி இருக்கிறார்கள். பேசுகின்ற போது அதில் இந்த போதைப் பொருள் பற்றிய திடுக்கிடும் தகவல்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்குது என்று சொல்லப்படுகிறது. அவர் பேசுகின்ற போது பேசி ரெண்டு பேரும் கலந்துரையாடி போதைப் பொருளை பற்றி பிரச்சனையை பற்றி எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். இந்த ரெண்டாவது அதிகாரிகளோட கேள்வி கேட்க அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் எல்லாரும் ஏங்கி போடாதீங்கோ, இது கொஞ்சம் பிரச்சனையான விஷயம்தான். அப்படி இதோட யோசிக்க எங்களுக்கு மனம் சரியாக வேதனை அடையுது. என்னென்னு சொன்னால், இந்த 2025 இப்போ 11ஆம் மாதம், இப்போ ஜனவரி மாதத்திலேருந்து, ஜனவரி 1ஆம் தேதி என்று எங்கள் வருஷ பிறப்பில் இருந்து நேற்று முன்தினம் வரைக்கும், நேற்று முன்தினம் ஜனாதிபதியை அந்த அதிகாரிகள் சந்திக்கும் வரைக்கும் இந்த இலங்கையில் 2,19,085 பேர் போதைப் பொருளோடு தொடர்பு பட்டவர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்ற கைது செய்தவர்கள் அல்ல, கைது செய்தவர்கள் பலர். இதில் போதைப் பொருளோடு மட்டும் தொடர்புடைய என்று சொன்னால் 2,19,085 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் வியாபாரிகளும் அடங்குவார், குடிகாரர் அடங்குவார், அந்த போதைப் பொருளோடு தொடர்புடையவர்கள், வித்தவர்கள், குடித்தவர்கள், வைத்திருந்தவர்கள் எல்லாம் அடங்குவார்கள். அப்போ அப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடவுளே, இந்த ரட்ட ஜனாதிபதியினால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ரட்டை கட்ட என்ற நிகழ்ச்சி திட்டம் இருக்குதானே, அந்த நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பின் கைது செய்யப்பட்டவர்கள் 27,597 பேர் என்று சொல்லப்படுது. பெருமானே, அதுக்குள்ளேயும் 5671 பேர் 21 வயதுக்கு குறைஞ்சவர்களாம். 21 வயதுக்கு குறைந்தவர்கள் என்றும் போதுதான் நெஞ்சிருக்கா திக்கி திக்கி என்றது. அதில் பாருங்க, எத்தனை பேர் 21 வயதுக்கு குறைந்தவர்கள் 5671 பேர். அதிலேயும் ஒரு இடி ஒன்று விழுகிறது என்று சொன்னால் இதில் 93 பெண்கள். அந்த பெண்கள் அந்த பெண்கள் கல்லூரிகளிலும் பாடசாலைகளிலும் படிக்கிற மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள் அடங்குவர் இதுக்குள்ள என்று சொல்லப்படுது. எவ்வளவு பிரச்சனை கதையே. இந்த 27,590க்குள்ள 648 பேர் பிரதான போதைப் பொருள் வியாபாரிகள் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமான இறக்கி அவர்கள் இதுக்குள்ள கொண்டு வந்து விற்கிற பிரதான வியாபாரிகள் 648 பேர். அதுக்குள்ள 1255 பேர் ஒரு நடுநிலை வியாபாரிகள். அங்காலே வாங்கி இஞ்சாலே கொடுத்து அது கொமிஷனுக்கு விற்கிறார்கள். பெரிய கடை வாங்கி சின்ன கடை கொடுக்குறோம். அப்படியாவே 1255 பேர் என சொல்லப்படுது. அது மட்டுமா, 19,667 பேர் போதைப் பொருட்களை வைத்திருந்தவர்கள், கையில் வச்சிருந்து கையும் மெய்யுமாக அப்படிப்பட்டவர்கள் 19,667 பேர் என்று சொல்லப்படுகிறது. இந்த போதை பாவனை பாவிச்சு பாவிச்சு 6121 பேர் முழுமையாக போதைக்கு அடிமையானவர்களாக இருந்தார்கள். இதுக்குள்ளே இந்த ஐயோ 6000 லட்சம் பேர் உள்ள அடிமையாயிட்டார்கள். அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது, இவர்கள் மீட்க முடியாதவர்கள். இவர்களை புனர்வாழ்வுக்கு கொண்டு போகிறதுக்கு, அங்கே செய்கிறதுக்கு, அங்கே இவர்களை திருத்தி எடுக்கிறதுக்கு கேட்டால் 760 பேர். இந்த 6121 பேரில் 760 பேர் தான் நாங்கள் வாரம் எங்களை திருத்தி விடுங்க, எங்களால் தாங்க முடியாது, இதை தப்பு செய்துட்டோம்னு சொல்கிறாங்க என்றால் 760 பேர் தான். மிச்சம் எல்லாம் நாங்கள் மாட்டோம், எங்களுக்கு போதையை தாங்க குடிக்கிறது கண்டு நிற்கிறாங்களோடக்கு எங்களால் நாங்கள் வர மாட்டோம்னு சொல்கிறாங்களாம். அப்போ சம்மதம் போக பாருங்க, இதில் என்ன செய்கிறேன்ட்டு எனக்கு தெரியலை. இதில் இந்த 760 பேரில் 7 பேர் பல்கலைக்கழக மாணவர்களாம், மிச்சம் 42 பேர் பாடசாலை மாணவர்களாம், 24 பேர் முப்படையைச் சேர்ந்தவர்களாம், 4 பேர் போலீசாராம், 4 ஆசிரியர்கள். இதுக்குள்ள பாருங்க, போலீசாரும் ஆசிரியரும். போலீசார்கள் மக்களை நல்ல வழியில் திருத்துபவர்கள், காவல்துறையினர் மக்களின் நண்பர்கள், ஆசிரியர்கள் 4 பேர். வேலிகளாக இருந்து பயிர்களை காப்பாற்றுபவர்கள் ஆசிரியர்கள். வேலிகளே பயிர்களை மேய்ந்தால் என்ன செய்வது? அப்போ மாணவர்களை காக்க வேண்டும், மாணவர்களை நல்ல வழிப்படுத்துகிறவர்களே அதை பாவிக்க வழிகிட்டால் நிதி என்னவாகும்? இதுக்கு வேற இவ்வளோ பேர் இந்த கைது செய்யப்பட்டவர்கள சொத்து விவரங்களை கேட்டோண்டு போய் புடி வச்சிருக்கிறவங்க 26 கோடி ரூபாய் சொத்தும் இதுக்குள்ள முடக்கப்பட்டிருக்கா. எங்களுடைய நாடு எங்கே போகிறது, எங்கே செல்கிறது, எங்கே சென்று என்ன செய்ய போகிறது? இவ்வாறான ஜனாதிபதி இவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்தும் இன்னும் சரி வருவதில்லை. மற்ற ஜனாதிபதி இன்னும் ஒரு உத்தரவை போட்டுக்கிறேன், இந்த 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 போதைகளை கொண்டு வந்து வச்சிருக்காதேங்கப்பா, பிடிச்சி கொண்டு வந்து வச்சிருந்தால் அதிகாரிகள் சொல்லிக்கிற முந்தியும் இப்படித்தான் பிடிச்சவே எல்லாம் வந்து மற்ற பக்கத்தால சுழண்டோண்டு சுற்று வட்டத்துக்கு போய் கொண்டிருக்கும், பேருந்து போய் விற்பனைக்கு போடும், இது செய்யணும்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லிக்கிறார். ஒன்றும் வேண்டாம், உடனே அழிங்க, உடனே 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 இமீடியட்லி உடனே அழிச்சு விடுங்க, அது வேண்டாம், அதை ஏன் கொண்டு வந்து வச்சிருப்பான், அதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு, அதை உடனே அழிக்கணும், ஆகையினாலே அது பிரச்சனை வராதுன்னு சொல்லி இந்த 18 18 என்று சொல்லி இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த போதைப் பொருள் பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சால் உடனே 18 18 அழைச்சி சொல்லுங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த 18 18 மட்டும் 2665 முறைப்பாடுகள் வந்திருக்கா, முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுது. எவ்வளோ பேர் கதைச்சு கொண்டு பதிவு செய்யணும் பாருங்க, உடனே உடனே இப்படியெல்லாம் வந்திருக்குது. சரி, நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் நாடு முழுவதும் காப்போத்த உயர்தர வகுப்புக்கு பரீட்சைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மழைகளோ சூறாவளிகளோ ஒரு பக்கம், அங்காலே அம்பாறை பக்கம் எல்லாம் வெள்ளம் பாயுது, மட்டக்களப்பெல்லாம் முல்லைத்தீவு பயங்கர மழை பெய்கிறது. யாழ்ப்பாணத்தில் மட்டும் நேற்றிலிருந்து மழையை காணவில்லை, ஒரே மப்பும் மந்தரமாக காட்சி தெரிவித்து எங்கே போய் பூங்காவனம் தானோ தெரியா, கடைசியில் என்ன நடக்க போவது தெரியல. அறிவித்தல்கள் அபாயகரமாகத்தான் எதிர்கூறியிருந்தார்கள், கவனமாக இருக்கணும் மக்கள். மற்றது நேற்று நெடுந்தீவுக்கு காலநிலை புலியாக இருந்ததால் கடலில் படகுகள் பயணம் செய்யாததாலே ஹெலிகாப்டர் மூலம் வினாத்தாள்களை கொண்டு போய் வினாத்தாள்களை அங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். படித்த விடைத்தாள்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர் மூலம் பயன்படுத்தி அது செய்யப்பட்டிருக்கு. ரைட். எங்கள் மற்றது எங்களுடைய ஒரு தேரர் ஒரு பிரச்சனை பண்ணி அன்றைக்கு எல்லாம் அவரை பிடியான பிடிக்கப்பட்டதுக்கு நாங்கள் கேள்விப்பட்டாங்களா. அம்பிட்டிய சுகுணரத்ன தேரர் இப்போ போலீசார் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள், தேடி கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒழித்து விட்டார் என்று தெரிகிறது. பார்ப்போம், அவர் வரும்போது அவர் கைது செய்யப்படுவார், பொறுத்திருந்து பார்ப்போம். இத்துடன் இந்த செய்திகள் இருந்து நான் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் முருகன். நன்றி.